ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டங்கள் வந்துட்டுன்னு பாருங்களா. சிலவங்களை வந்து ரொம்ப நேசித்து அன்பாக இருந்த உறவு திடீர்னு தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்க. இப்படி தூக்கி எறிஞ்ச உறவு தான் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப நேசிச்சிருப்பாங்க, அன்பை காமிச்சிருப்பாங்க. இப்படி அவங்க காமிச்ச அன்பு உண்மையா பொய்யா, நம்ம எதனால இப்போ நம்மளை தூக்கிட்டு போ இறஞ்சிட்டு போகிறாங்க அப்படிங்கிற கலக்கம் எல்லாருக்கும் மனசுலையும் வரதான் செய்யும். ஏன்னா அவங்க ரொம்ப ரொம்ப அன்பை காமிச்சிருப்பாங்கல்ல, முதல்ல அவங்க குணங்கள் இப்படி தூக்கி எறிஞ்ச மாதிரி தூக்கி போட்டு போகிற மாதிரி இருந்திருந்தா நம்ம அவங்கள ரொம்ப நம்பியிருக்க மாட்டோம். ஆனால் பாருங்க, முதல்ல ரொம்ப அன்பை காமிச்சிருப்பாங்க, ஆசையான வார்த்தைகளை பேசியிருப்பாங்க, நம்ம கூடவே பயணிச்சிருப்பாங்க, எல்லாமா இருந்துக்கிட்டு இன்னைக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு நீ தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்குள்ள வந்துட்டு நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்க. இப்படி தூக்கி எறிஞ்சிட்டு வீசின உறவுகள்கிட்ட இப்படி நடந்து கொள்ளுங்கங்க, மனம் நொந்து போவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்க பாருங்க, இந்த உறவு நம்ம இப்படி நடந்துக்கிட்டா மனம் நொந்து போகிறது மட்டும் இல்லை, தேடி வருவாங்க. ஓகேவா? இப்போ நம்ம வாழ்க்கையில் பாருங்க, ரொம்ப ரொம்ப அன்பு காணிச்ச உறவு, நேசித்த உறவு, நல்லா கூடவே இருந்த உறவு தான் இன்னைக்கு உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போகுது. இது எதனால் அப்படின்னு நினைக்கிறீங்க? நீங்கள் அவங்கக்கிட்ட உண்மையாக இருந்ததுனால. அவங்க உங்ககிட்ட உண்மையாக இல்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் வந்து மதிப்பு மரியாதை எல்லாம் யாருக்கிட்ட இருக்கு, யாருக்கு இருக்குது தெரியுமா? நேரத்துக்கு தகுந்தாற் போல, காலத்துக்கு தகுந்தாற் போல நடித்து வாழ்கிறாங்க பாருங்க, இவங்களுக்கு தான் இருக்குது. ஆனால் உண்மையாக இருக்கிறவங்கள ஏமாளிங்கிறாங்க, கோமாளிங்கிறாங்க. நேக நேரத்துக்கு தகுந்தாற் போல நடித்து வாழ்கிறவங்கள நல்லவங்க அப்படின்னு சொல்லி தூக்கி வச்சு கொண்டாடும். இதுதாங்க இன்றைய சூழ்நிலை. இன்னைக்குள்ள உலகம் அப்படிதான் இருந்துகிட்டே இருக்கு. உண்மைக்கு மதிப்பு இல்லாமே போயிடுச்சு. போலிக்கு மதிப்பும் ரொம்ப இருக்கு, நல்லவங்கிற பட்டுமும் இருக்கு. அதே போல ஒரு மனிதன் நல்லவனா இருந்தா என்ன, கெட்டவனா இருந்தா என்ன, அவன்கிட்ட பணம் நிறைய இருந்துன்னா அவனை தூக்கி கொண்டாடுது. அதே மனிதன்கிட்ட பணம் இல் இல்லாம அந்த மனிதன் நல்லவனாகவே இருக்கட்டான், ஆனா அவன் அந்த உலகம் கண்டுக்கிறது இல்லை. இது உண்மைதானே? இப்போ உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போற உறவுகள் எதுக்காக தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்காங்க, என்னத்துக்காக நம்மக்கிட்ட இப்படிலாம் நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
முதல்ல தேவைக்காக நம்மக்கிட்ட வந்திருப்பாங்க. நம்மளை கொண்டு ஏதோ ஒரு தேவை அவங்களுக்கு இருந்திருக்கும். அந்த தேவைகள் நிறைவேறது வர உங்ககிட்ட ஆசையான வார்த்தைகளை பேசியிருப்பாங்க, அன்பா பழகியிருப்பாங்க, உங்க கூடவே பயணிச்சிருப்பாங்க, ரொம்ப அக்கறை காமிச்சிருப்பாங்க. அந்த தேவைகள் உங்ககிட்ட முடிவடைஞ்ச உடனே உங்களை கொண்டு இனி எதுவுமே பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்கள் வரும்போது கண்டிப்பாக உங்களை தூக்கி எறிஞ்சு தான் போவாங்க. ஏன்னா இவன் நீங்கள் நினைப்பீங்க, அவங்க ஆசையான வார்த்தைகளை கேட்டு அன்பான வார்த்தைகளை கேட்டு, ஆஹா இவங்க நம்மக்கிட்ட அன்பாக தான் இருக்காங்க, உண்மையாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க ஏதோ ஒரு தேவைக்காக வந்து அந்த தேவையை நீங்கள் உங்களை கொண்டு வச்சு நல்லா நடத்திட்டு அது முடிஞ்ச உடனே நீங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி குப்பையை கசக்கி கொண்டு தொட்டியில போடுவாங்க பாருங்க, அப்படி போட்டுட்டு போயிருப்பாங்க. இவங்கள நான் எதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லுவேன் அப்படின்னா, கொடை. அதாவது மழை நல்லா பெய்யுதுன்னு வைங்களேன், அந்த மழையில நம்ம நனையாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம், கொடையை பிடிச்சிக்குவோம். அந்த மழை நின்ன உடனே அந்த கொடையை மடக்கி ஒரு ஓரத்தில் வச்சிருவோம். அதே போல தான் நம்மளை ஏதோ ஒரு தேவைக்காக நம்மக்கிட்ட வந்திருக்கவங்க ரொம்ப பழகி ஆசையான வார்த்தைகளை பேசி இப்போ நம்மளை கொண்டு தேவையில்லை அப்படின்னு உடனே நம்மளை ஓரங்கட்டி தள்ளி வச்சுட்டு போயிட்டாங்க. இதை நீங்கள் ஏற்றுக்கணும், தேவைக்காக வந்தவங்க அப்படின்னு சொல்லி. இன்னொன்று என்னென்னா, தூக்கி எறிகிறதுக்கு காரணம் என்னென்னா பொறாமை அப்படின்னு சொல்லுவேன். எதனால அப்படின்னா, ரொம்ப கஷ்டத்தில் இருந்திருப்போம், ரொம்ப கீழ் மட்டத்தில் இருந்திருப்போம். அப்போது ரொம்ப அக்கறையாக பேசியிருப்பாங்க, ரொம்ப அரவணைச்சிருப்பாங்க, ஆறுதல் சொல்லியிருப்பாங்க. ஆனால் பாருங்க, நாட்கள் செல்ல செல்ல நம்ம வளர்ந்துருப்போம். அதாவது தகுதியிலையும் தராதரத்திலையும் வளர்ந்த நிலைமைக்கு வரும்போது அவங்களுக்கு என்ன ஆகிரும்னா, நம்மளுக்கு பார்த்து பொறாமை வந்துடும். அப்படிங்கும்போது அவங்க நம்மளை வேண்டாம், இது இனி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகி போகிறதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. அதே போல தான் ஒரு ஈகோ பிரச்சனை அப்படின்னு சொல்லுவேன். நல்லா பேசிட்டு இருந்த உறவு, நல்லா பழகிட்டு இருந்த உறவு திடீர்னு நம்மளை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகுது, தூக்கி கசக்கி தூக்கி தூர போட்டுட்டு போகுது அப்படின்னா ஒரே ஒன்று புரிஞ்சுக்குங்க, ஈகோ. அதாவது நான் இல்லைன்னா நீ வாழ்ந்துக்கிட மாட்ட அப்படிங்கிற ஒரு ஈகோ, தாங்கிற ஒரு அகங்காரம். இவங்க வந்து தான் தான் டாமினண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தனக்கு கீழே, அதாவது பார்ட்னர்னாலும் சரி, நம்மளுக்கு நேசித்த நபராக இருந்தாலும் சரி, தனக்கு கீழே தான் அவங்க இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் ஏதாவது எதிர்த்து பேசினாலோ இல்லைன்னா அவங்க விருப்பமில்லாத ஒரு செயலை செய்யும்போது இது வேண்டாம் அப்படின்னு சொன்னாலோ உங்களை தூக்கி போட்டுட்டு போவாங்க. இன்னொன்று என்னென்னா, இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க. இன்னும் என்ன அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் சுயமரியாதைங்கிறது வேணுங்க.
புரியுதா? தன்மானங்கிறது வேணும். நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க கோச்சிட்டு போய் உட்காந்துட்டாங்கன்னா போய் கெஞ்ச தொடங்குவோம். என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி கெஞ்சுவோம். ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்குங்க, கெஞ்சி பெறக்கூடிய அன்பு வந்து உண்மையான அன்பு இல்லை. போறேன் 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 அப்படின்னு சொல்லி போறேன் அப்படிங்கிறாங்கல்ல, விட்டுருங்கன்னு சொல்லுவேன். எனக்கு நீ வேண்டாம், எனக்கு நீ வேண்டாம், நான் போறேன் அப்படின்னு சொன்னா அவங்கள போய் கெஞ்சி பிடிச்சி இழுத்து அந்த அன்பை தா தான்னு சொல்லி வாங்காதீங்க. அங்க கிடைக்கிறது வந்து உண்மையான அன்பு கிடைக்க போறது கிடையாது. நீங்க குப்பை, நீ ஒரு தகர டப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா நீங்க போய் நின்று பிடிச்சி இழுத்தீங்கன்னா உடனே அவங்க வந்துருவாங்க இல்லையா? கண்டிப்பா வரமாட்டாங்க. நீங்க அவங்கள போக விடுங்க, அமைதியா அமைதியா போக விடுங்க. நீங்க தகர டப்பாவா, நீங்க தகர டப்பாவான்னு கேட்பேன். இல்லை இல்லை, அப்ப அவங்களுக்கு உணர்த்தணும்ல. நீங்க அழுதுட்டு இருக்கிறனால கண்டிப்பா எதுவுமே நடக்க போறது கிடையாது. நீங்க உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். இதுதான் உங்களுடைய லட்சியமா இருக்கணும். அதுக்கு இல்லாம போறேன் போறேன்னு அவங்கள பிடிச்சி இழுத்து வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணுமே அங்க நடக்க போறது கிடையாது. அதே போல இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஒரு புது உறவு வந்த உடனே பழைய உறவு வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்க. உங்க நெ இடத்த நிரப்புறதுக்கு இன்னொரு பர்சன் வந்திருப்பாங்க. அதனால அவங்களுக்கு உங்களை விட அது பெஸ்ட் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்காகவும் போய் கெஞ்சிட்டு நிற்காதீங்க. தூக்கி எரிஞ்சிட்டு போறவங்க போனா போட்டுன்னு சொல்லி பெரிய கும்பிடு போடுங்க. ஏன்னா இப்பமாவது அவங்க உண்மையான குணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்குல்ல. நீங்க அவங்க உண்மையாதான் இருக்காங்க இருக்காங்கன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தீங்கல்ல, இப்போ இன்னொரு உறவு வந்த உடனே தூக்கி போட்டுட்டு போறாங்க. ஒரு ஊசி இருக்கு, அந்த ஊசி தங்க ஊ தங்கத்துல செய்திருக்குன்னு வைங்களேன். அந்த ஊசியை தூக்கி தங்கமா இருக்குன்னு சொல்லி உங்க கண்ணுக்குள்ள தூக்கி வச்சு குத்துவீங்களா? வலிக்கும் தானே. அதனால வேண்டான்னு சொல்லிட்டு போறவங்க வாயின் வார்த்தைகளால காயப்படுத்துவாங்க. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவங்களுக்கு மனசுக்குள்ள நீங்க வேண்டான்னு முடிவு பண்ணியிருப்பாங்க, ஆனா நீங்களா போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக ஏதாவது மன காயப்படும்படியா ஏதாவது ஒரு வார்த்தையை பேசி கஷ்டத்தை உண்டாக்கி கவலை உண்டாக்கி நீங்களே போற மாதிரியும் பண்ணுவாங்க சில நபர்கள். இவங்கெல்லாம் டாக்ஸிக், இவங்க வந்து ஒரு நச்சுத்தன்மை மிகுந்த நபர்கள் அப்படின்னு சொல்லுவேன். இவங்க கிட்டலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க மனசு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காது. அவங்கள விட்டுட்டு நீங்க வெளியே வாங்க, பிடிச்சி பிடிச்சி இழுத்து வைக்காதீங்க. குப்பைன்னு சொல்லி தூக்கிட்டு போ தூக்கி தூர போட்டுட்டு போறவங்களுக்கு நீங்க தூசா இருங்கன்னு சொல்லுவேன். தூசி எவ்வளோ இருக்கும் பாக்குறதுக்கு தெரியாது, ஆனா கண்ணுல பட்டா கலங்கும் தானே. அப்ப தூசா இருங்க அப்படின்னா வேண்டான்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போறவங்க கிட்ட போய் கெஞ்சாம அவங்களே மனசு நோகணும். ஆனால் அதுக்கு பழி வாங்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். கோபப்படணும், விவாதம் பண்ணணும், அதெல்லாம் தேவையே கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துங்க. நீங்கள் வாழ பிறந்தவங்க, உங்கள் மதிப்பை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்குங்க. உங்கள் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ நீங்கள் அழுதுட்டு இருக்கிறனாலேயோ கெஞ்சுறதுனாலேயோ உங்கள் மதிப்பை தெரியப்படுத்த முடியுமா? கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துங்க. அவங்கள விட வாழ்க்கையில் உயர்ந்த நிலைமைக்கு வாங்க. இப்படி நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் அவங்க யோசிப்பாங்க, ஐயோ இவங்களை போய் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அவங்க பார்க்கும்போது அந்த வளர்ச்சி வந்து பெரிய அளவில் இருக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது, என் கையில் கிடையாது. அதாவது உங்கள் மனசுக்குள்ளே அவங்க தூக்கி எறிஞ்சிட்டு போய் விட்டுட்டு போனாங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது வரப்போகுது. இவங்க கூடவே இருந்து அவ்வளோ காலத்தையும் அவ்வளோ டைமையும் நீங்கள் வேஸ்ட்டு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வருஷங்கள் போயிட்டே இருக்கும், உங்கள் வாழ்க்கை முன்னேறாது. உங்கள் வாழ்க்கை நல்லா வாழணும், அதில் வாங்க. கவனத்தை அவ்வளவும் உழைப்புலையும் அவங்க கண் காணும்படி வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் உங்களுக்குள்ளே இருக்கணும். ஒரு வைராக்கியம் இருக்கணும். கண்டிப்பாக அந்த வைராக்கியம் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் முன்னேறுவீங்க. வைராக்கியமே இல்லாமல் அழுதுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே மாற போயிடுவீங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. முன்னேற போகிறீங்களா, கீழே மாற போகிறீங்களா? வைராக்கியத்தோடு உயர்ந்த நிலைமைக்கு வந்து அவங்கள கண் கலங்க வைக்க போகிறீங்களா, ஃபீல் பண்ண வைக்க போகிறீங்களா, இல்லைன்னா இவங்களை விட்டுட்டு வந்து சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி நினைக்க வைக்க போகிறீங்களா? கண்டிப்பாக கண் கலங்க வைக்கணும்னா உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துங்க, முன்னேறி காணுங்க. கண்டிப்பாக அவங்க கண் கலங்குவாங்க, மிஸ் பண்ணிட்டோன்னு தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ.